வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். முன்னாடி காலத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டை விரித்து படுத்தாவே நல்லா தூக்கம் வருங்க. இன்னைக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயமா போயிடுச்சுங்க. ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ நேரத்தை வந்து நம்ம தேவையுள்ள நேரமாகவும் தேவையில்லாத நேரமாகவும் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு நான் நிம்மதியாக தூங்கினாதான் நாளைக்கு நல்லபடியாக வேலை செய்ய முடியும். அதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம தூங்குற ஒரு பெட்ஷீட்டாக இருக்கலாம், இல்லை தலகாணியாக இருக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு இலவம் பஞ்சு மெத்தை வந்து தேவைப்படுதுங்க. இயற்கை முறையில் இருக்கிறதால அதில் படுக்கும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர்றது கிடையாதுங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயற்கை முறையில் எங்கே தலகாணி செய்கிறாங்க அப்படின்னு தேடும் போது Erode பக்கத்தில் இந்த kuppichipalayam இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க. இங்கே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தூங்குறதுக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவர் இலவம் பஞ்சில் வந்து பெட்டு போட்டுட்டு இருக்காரு. எவ்வளோ தூசி மாதிரி பறக்குது பாருங்க அந்த இலவம் பஞ்சுகள். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு பெட்டு செய்கிறதுக்கு, ஒரு தலகாணி செய்கிறதுக்கு எவ்வளோ உழைப்பு இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்து பார்க்கும்போது தாங்க தெரிஞ்சுது. ஒரு பஞ்சு மில்லில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பஞ்சுகள் பறக்குது. அதற்கு மத்தியில தான் அவங்க நின்று வேலைகள் செய்கிறாங்க. நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து நம்மளை கூப்பிட்டுட்டே இருந்தாருங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவர். நாங்களும் இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன், எங்களுடைய கஷ்டங்களையும் கொஞ்சம் வெளியில் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ எடுக்க வந்திருந்தோம். ஸோ உங்களுக்கு தேவைன்னா கூட இவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ அவர்கிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன விலையில கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே.
அண்ணா, என் பேர் கண்ணங்கண்ணா. நம்ம கடையோட நேம் பார்த்தீங்கன்னா வர்ஷினி பெட் ஹவுஸுங்கண்ணா. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த Erode மாவட்டம் Pavani லேருந்து சரியாக பத்தாவது கிலோமீட்டர் நம்ம கடை இருக்குங்கண்ணா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இலவமஞ்சு பெட் மேனுஃபேக்சர் பண்ணி தயார் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நான் ஒரு எட்டு ஒம்பது வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி அப்பா பண்ணிட்டு இருந்தா அப்படிங்க. அப்பா ஒரு பத்து பாஞ்சு வருஷம் பண்ணிட்டு இருந்தாங்க. விவசாயிக்கிறது நேரடியாக நம்ம காயாக வாங்கிக்கிறோங்கண்ணா.
ம்
இப்போ காயாக வாங்கிட்டு வந்து மேலே தொப்பை இருக்கும், தொப்பை தனியாக பிரிக்கணுங்கண்ணா. அதை பிரித்து கொண்டு போய் மிஷினில் ஜின்னி மிஷினில் விடணுங்கண்ணா. அது பஞ்சு உள்ளே விட்டோம்னா விதை தனியாக தண்டு தனியாக கீழே விழுந்துருங்க. நல்லா நம்மளுக்கு வந்து ஒரிஜினல் இலவமஞ்சு மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக ரூமில் ஸ்டோர் ஆயிருங்கண்ணா. அந்த பஞ்சு எடுத்து நம்ம பெட்டு தயார் பண்ணி கஸ்டமருக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா. ஒரு வேலைக்கு போயிட்டு வரோம், நம்ம வந்து உறக்கமே வந்து நிம்மதியான தூக்கம் தான் வேணுங்க நம்மளுக்கு. அந்த நிம்மதியான தூக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா இலவமஞ்சு பெட்டு தாங்கண்ணா. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் காட்டன் கிளாத்தில் ஒரிஜினல் இலவமஞ்சில் பட்டு மெத்த போட்டு படுத்து வைங்கன்னா தூக்கம் அருமையாக ஒரு நல்லா இருக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஹீட்டும் நூறு பர்சன்ட் அப்செட் பண்ணாது, பேக் பெயினும் வராதுங்கண்ணா.
மற்ற இடங்களை காட்டிலும் இங்கே வந்து விலை குறைவாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்ன?
இந்த இலவமஞ்சுக்கு பேம்ஸும் பார்த்தோன்னா Erode Pavani தாங்கண்ணா. இங்கே தான் இந்த இலவமஞ்சு பெட்டு வந்து தயார் பண்ணுற இடமே இங்கே தாங்கண்ணா.
ஓ
இங்கே மில்லு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு மில்லு விட்டு நாற்பது மில்லுக்குள்ளே இங்கே இருக்குது. நம்ம இருந்து பண்ணி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூணு அடியிலேருந்து ஆறு அடி வரைக்கும் நம்மளோட பெட்டு சைஸ் இருக்குன்னா அதே மாதிரி கஸ்டமர் கேட்குற சைஸும் பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் ஒரு ஏழுக்கு ஏழு வேணும், எட்டுக்கு எட்டு வேணும், எனக்கு பண்ணி தருவீங்களான்னா கண்டிப்பாக கண் கஸ்டமர் சைஸும் பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் தலைவாணி கடை கூட பண்ணி, அது ஹாஸ்டல் பெட்டு, ரோலிங் பெட்டுங்க, நம்ம எல்லாமே கஸ்டமர் கேட்குற சைஸ் அனைத்தையும் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. ஏன்னா உங்கள் ஊரில் வாங்குறதுக்கும் நம்ம ஈரோட்டில் வாங்குறதுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கூட நாலாயிரம் ரூபா கூட டிஃப்ரெண்ட் வருங்கண்ணா.
அவ்வளோ டிஃப்ரெண்ட் வருமா?
டிஃப்ரெண்ட் வரும். ஒரு அஞ்சடி பெட்டு பார்த்தீங்கன்னா இது அஞ்சடிங்கண்ணா, அஞ்சுக்கு ஆறே காலுங்கண்ணா.
ஆ சரிங்க
இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுல வெயிட் வருங்கண்ணா.
சரிங்க.
திக்னஸ் ஏழு இன்ச்சு திக்னஸ் வரும்.
ஓகே.
நாம கொடுக்குற ரேட்டு பார்த்தோன்னா வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. நான் மூணு பில்லை ஒரு தலகாணி பத்தாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். இதே உங்கள் ஊரில் கஸ்டமர் எடுத்தீங்கன்னா பாஞ்சாயிரம் விட்டு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பக்கமாக கஸ்டமருக்கு ஒவ்வொரு கடையில் விற்பாங்கண்ணா.
ஓ, அவ்வளோ வித்தியாசம் வருங்களா?
கம்பல்சரி வித்தியாசம் வரும். ஆனால் இந்த டைட் அவங்க போட மாட்டாங்க.
ஆ
நம்மளுக்கு இந்த குவாலிட்டி இவங்க வந்து பெட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்படி அமுத்தினா துணி பிடி வரக்கூடாதுங்கண்ணா.
ஓ
ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். பாக்ஸில் ஒவ்வொரு பாக்ஸ் ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். ஃபேமிலியை நாங்கள் வந்து பெட்டு போட்டு தயார் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கிறோண்ணா.
ஓகே.
துணி தைக்கிறது எங்கள் வீட்டில் தைப்பாங்க, பெட்டு போடுறது நானாக பெட்டு போடுவேன், பக்கத்தில் அப்பாவும் பெட்டு போடுறாருங்கண்ணா.
ஆ
இப்போ எல்லாமே ஃபேமிலியை தான் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரிங்க.
நம்ம அந்தளவுக்கு நம்ம வந்து கடைக்கு கொடுக்காம கஸ்டமருக்கு நேரடியாக சேல் பண்ணணும்னு தான் நம்ம ஒரு குறிக்கோளாக பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா.
இந்த அந்த தலகாணி எடுங்களேன். இது எத்தனை கிலோ இருக்கும்?
ஆனால் இது பார்த்தோன்னா வெறும் எட்நூறு கிராம் தான் இருக்குங்கண்ணா. கிலோ கணக்கில் வராதுங்க, எட்நூறு கிராம் தான் இருக்குங்க.
எட்நூறு கிராம். அப்போ என்ன விலை வரும்?
இதோட ரேட் பார்த்தோன்னா இரநூத்தம்பது ரூபா வருங்கண்ணா. இதே நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா நானூறுரூவா வருங்கண்ணா.
இரநூத்தம்பது ரூபா. ஓ ஆ ஓகே
இது வந்து அகலம் பதினாலு இன்ச்சு வரும், நீளம் இருபத்தஞ்சு இன்ச்சு வருங்கண்ணா. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் காட்டன் கிளாத்துங்கண்ணா. நம்ம குடோனில் பார்த்தோம் இல்லைங்க, அந்த காட்டன் கிளாத்து.
ஓகே.
இதோட சிஎம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது சிஎம் திக்னஸ் வரும். அந்த துணியோட திக்னஸ் பார்த்தோன்னா முந்நூற்றி எண்பது வருங்க.
ஆ நான் இப்போ நான் வந்து அரியலூர் மாவட்டத்தில் இருக்கேன். நான் இதை வாங்கணும்னா எப்படி நான் டெலிவரி உண்டுங்களா?
ஆனால் டெலிவரி கம்பல்சரி தமிழ்நாட்டுக்குள்ள எங்கே இருந்தாலும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
ஃப்ரீ டெலிவரி இருக்கு தமிழ்நாடு ஃபுல்லுவதும்.
ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறேன். நம்மளோட ஆஃபர்லாம் நம்மளோட ஆஃபர்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ஆ
நம்மளோட ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி மட்டும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன். நம்ம குவாலிட்டி மெயினாக இருக்கணும் நம்மகிட்ட பொறுத்தளவுக்கு. நான் குவாலிட்டி தான் நம்ம மெயினுங்க.
ம்
ஒரு மெத்த நம்ம அஞ்சு பெட்டு வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் நம்பர் மிஸ் ஆயிருச்சுன்னு சொன்னால் நம்ம பெட்லேயும் நம்ம டிச்சிங் பார்த்தீங்கன்னா நம்ம பெட்லேயே இருக்குண்ணா.
ம்
நம்ம நம்ம கடையோட வர்ஷினி பெட்ஸு ஹண்ட்ரட் பீட்ஸில் காட்டனு பார்த்தீங்கன்னா இருக்குது.
ஓகே
நம்ம செல் நம்பர் இருக்கும், நம்ம address ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போ பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் பெட்டில் தூக்கி பார்த்தாலும் நம்ம நம்ம நம்பர் நீங்கள் இதில் இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக கூப்பிடலாங்கண்ணா.
ஓகேங்க.
நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் பெட்டுக்கு.
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். அந்த வாரண்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டைலுக்காக டிச்சிங்காக அதை புடுங்கிருச்சு, நான் நீங்கள் டிச்சது சரியில்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம பெட் விட்டு பெட்டு ரிட்டனே மாற்றி கொடுத்தோம்.
ம்
அஞ்சு வருஷத்துக்குள்ள அப்படி ஆயிடுச்சுன்னா பெட் விட்டு பெட்டு ரிட்டன் மாற்றி கொடுத்துறாங்கண்ணா.
ஓகே.
நூறு பர்சன்ட் நம்ம வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா நாங்களே டிச்சிங் பண்ணுறோம், நாங்களே பெட்டு போடுறனால நல்லா பொறுமையாக தான் பெட்டு போடுவோங்கண்ணா.
ம்
ஒரு நாளைக்கு ஒரு பெட்டு போட்டாலும் நீட்டாக பெட்டு போடுவோங்க. இருபத்தி நாலு விட்டு இருபத்தஞ்சு கிலோ வெயிட் வரும் பெட்டுங்க. இதோட இலவம்பஞ்சு ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வருங்கண்ணா. ஹாஸ்டல் பெட்டு மூணுக்கு ஆறு ரோலிங் பெட்டு மாதிரிங்க.
ம்
அது பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் கொண்டு போவாங்கண்ணா.
ம்
அது பார்த்தீங்கன்னா அந்த பெட் அங்கே இருக்குது பாருங்க. அந்த பெட்டு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவாங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
அதுலேயே கொஞ்சம் ஹெவியாக வேணும் எனக்கு, ஒரு எட்டு கிலோவில் வேணும் கொடுத்தீங்கன்னா இந்த பெட்டுங்கண்ணா.
ஓ
பெட்டு பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறே காலுங்கண்ணா.
ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டே வெறும் எட்டு கிலோ வெயிட்டு தான் வருங்கண்ணா. ஃபோல்டிங் பண்ணுற மாதிரிங்கண்ணா. பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா.
ம் ம்
இதோட எனக்கு ஹெவியாக வேணுங்கண்ணா அப்படின்னு கேட்டால் இது பதினாறு கிலோ வெயிட் வருங்கண்ணா. அந்த பெட்டுங்க பதினாறு கிலோ வெயிட் வரும்.
பதினாறு கிலோ. ஓகே.
ஆறு இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா.
ஆ
ரெண்டு தலகாணி ஒரு பெட்டு சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா. அதை விட்டு அஞ்சு காரைகள் இந்த சைஸுங்கண்ணா.
சரிங்க.
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா திக்னஸ் ஏழு இன்ச்சு திக்னஸ் வருங்க.
ம் ஓகே.
வெயிட் வந்து இருபத்தி நாலுல வெயிட் வருங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா. மூணு பில்லோ டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.